உகந்த நட்சத்திரங்கள் அல்ல. ஸோ நம்மளுக்கு இந்த நட்சத்திரக்காரர்கள் ஏதாவது விசேஷங்கள் அவர்கள் செய்ய வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த நட்சத்திரங்களில் தொடங்குவது அவ்வளவு சிறப்பல்ல. இதை நம்ம சந்திரன் இந்த நட்சத்திரத்திலே இருந்தால் அதை கவனித்து தான் எங்கள் காரியங்களை செய்ய வேண்டும். மற்றபடி நம்மள இருள் சூழாம அந்த பார்த்துக்கோ. எப்படி நம்ம வீட்டில் இருள் சூழாம நம்ம விளக்கேற்றி வைக்கிறோமோ அது எவ்வளோ முக்கியமோ அதே போல நம்ம உள்ளத்துக்கு எது வெளிச்சம் கொடுக்கும்? இந்த நமச்சிவாய என்ற திருமந்திரம் தான். இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்தே கொண்டு இருப்பவர்களுக்கு அவர்கள் உள்ளத்தில் இருள் என்பதே கிடையாது, ஒளி தான் இருக்கும். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். INRAIYA PANCANKAM பார்ப்போம். இன்றைய தேதி 22ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025 புதன்கிழமை, தமிழ் மாதம் ஐப்பசி. இன்றைய சூரிய உதயம் 7 மணிக்கு, சூரிய அஸ்தமனம் 6:54க்கு. இன்றைய திதி வளர்பிறை பிரதமை. வளர்பிறை பிரதமை முடியும் நேரம் இன்று இரவு 10:47க்கு. அதன் பிறகு துவிதியை ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் சுவாதி. சுவாதி நட்சத்திரம் முடியும் நேரம் ஆங்கில தேதியின் முறைப்படி 23ஆம் தேதி அதிகாலை 4:21க்கு முடிவடைந்து விசாகம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 6:59 8:28 வரை. அதன் பிறகு மதியம் 2:26 3:55 வரை. அதன் பிறகு இரவு வேளையில் 7:54 9:53 வரை. ராகு கால நேரம் மதியம் 12:27 2:26 வரை. யமகண்ட நேரம் காலை 8:28 9:58 வரை. கூலிகன் காலை 11:27 மதியம் 12:57 வரை. சந்திராஷ்டம ராசி இன்று மீனராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய விசேஷம் ஸ்கந்த சஷ்டி ஆரம்பமாகும். இன்றைய ராசி பலன்: மேஷத்திற்கு பொறுமை, ரிஷபத்திற்கு தனம், மிதுனத்திற்கு சினம், கடகத்திற்கு உற்சாகம், சிம்மத்திற்கு பாராட்டு, கன்னிக்கு நன்மை, துலாத்திற்கு இரக்கம், விருச்சிகத்திற்கு ஊக்கம், தனுசுக்கு மகிழ்ச்சி, மகரத்திற்கு உழைப்பு, கும்பத்திற்கு வரவு, மீனத்திற்கு அமைதி. நம்ம தொடர்ந்து ஆகாத நட்சத்திரங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். நமக்கான நட்சத்திரங்களுக்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் ஆகாது என்பதை நாம் தெரிந்து வைத்துக் கொள்வது நமக்கு நன்மை பயக்கும். திருவாதிரை நட்சத்திரத்திற்காக ஆகாத நட்சத்திரங்கள் என்னவென்று பார்ப்போம். அஷ்டம் நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் மற்றும் ரோகிணி, சதயம். இந்த நட்சத்திரங்கள் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ஆகாது. திருமணம் செய்வதற்கு ரச்சி பொருத்தம் அமையாது. கூட்டு வியாபாரத்திற்கும் இது அவ்வளவு உகந்த நட்சத்திரங்கள் அல்ல. ஸோ நம்மளுக்கு இந்த நட்சத்திரக்காரர்கள் ஏதாவது விசேஷங்கள் அவர்கள் செய்ய வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த நட்சத்திரங்களில் தொடங்குவது அவ்வளவு சிறப்பல்ல. இதை நம்ம சந்திரன் இந்த நட்சத்திரத்திலே இருந்தால் அதை கவனித்து தான் நீங்கள் காரியங்களை செய்ய வேண்டும்.
மற்றபடி இன்றைய இறை சிந்தனை பார்ப்போம். எப்பவுமே நம்ம கோயிலுக்கு போனால் தேவாரம் படிப்பாங்க, அதில் இந்த பாடல் கட்டாயம் படிப்பாங்க. ஆனால் எத்தனை பேருக்கு இதன் பொருள் தெரியும்னு எனக்கு தெரியல. அது தெரியாதவர்கள் இதை தெரிந்து கொள்ளட்டும் என்ற ஒரு எண்ணத்தில் நான் இதை சொல்கிறேன். ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு பாட்டு தான் இது. ஆனால் அதில் அவ்வளோ பெரிய கருத்து இருக்குது. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. நம்ம இல்லங்களிலே ஏற்றி வைக்கக்கூடிய விளக்கு இருளை போக்குகிறது. ஆனால் உள்ளத்திலே நம்மளுக்கு அந்த உள்ளத்தில் உள்ள இருளை எப்படி நம்ம போக்குறது என்றால் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரம். நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க நம்ம உள்ளத்திலே ஒளி வெள்ளம் பெருகுகிறது. நம்மள இருள் சூழாம அந்த பார்த்துக்கோ. எப்படி நம்ம வீட்டில் இருள் சூழாம நம்ம விளக்கேற்றி வைக்கிறோமோ அது எவ்வளோ முக்கியமோ அதே போல நம்ம உள்ளத்துக்கு எது வெளிச்சம் கொடுக்கும்? இந்த நமச்சிவாய என்ற திருமந்திரம் தான். இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்தே கொண்டு இருப்பவர்களுக்கு அவர்கள் உள்ளத்தில் இருள் என்பதே கிடையாது, ஒளி தான் இருக்கும். அதனால இந்த பாடலுடைய அர்த்தத்தை எனக்கு தெரிஞ்சது இவ்வளோதான். இன்னும் பெரிய அருளாளர்கள்லாம் ரொம்ப நல்லா விளக்கம் சொல்லுவாங்க. ஆனாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் இங்கே சொல்கிறேன். நம்ம எப்பவுமே நம்ம மனசை இருள் இல்லாமல் வைத்து கொள்வதற்கு இந்த பஞ்சாட்சர மந்திரம் சொல்லுவது நல்லது. இந்த இல்லக விளக்கது இருள் கெடுப்பது என்ற பாட்டை படித்து கொண்டே இருந்தாலே நமக்கு நிறைய உண்மைகள் தெரிய வந்து இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை தன்னாலே நம்ம உச்சரிக்க ஆரம்பிச்சிருவோம். எல்லோரும் பக்தி நெறியில் சென்று நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.